கெட்டவங்களுக்கு நமக்கு வியூ வருது இல்லை, அதுக்கு எல்லாம் கணக்கு போட்டுக்குங்க அப்படின்னு அவனே பேசுகிறான் அப்படின்னு. அதுதான் சொல்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு பேட்டர்ன் உருவாக்கிட்டு நீங்கள் ஒரு கற்பனை உலகத்தில் வாழணும்னா வாழ்ந்துங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இது வந்து அது அந்த வியூ, இது வியூ கிடையாது. இது நமக்கு தூக்கி பிடிக்கணும்னு இருந்தால் எப்படி தெரியுமா இருக்கும், மலாலா மாதிரி கிடச்சிரும், 1 கோடி வியூ கிடச்சிரும். ஒரு கார்பரேட் வந்து கூப்பிட்டுருவான், நம்ம வீடியோவுடைய கிராஃபிக்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். அது மதன் கோரிக்கெல்லாம் வந்துடுவாங்க டக்குன்ட்டு. அவன் வந்துட்டு கார்பரேட்டில் டீலிங்லாம் பேசுவாங்க, இந்த மாதிரி உங்கள் வீடியோ குவாலிட்டி இப்படி இருக்குது, நாங்கள் ஸ்டூடியோ செட் பண்ணி தரோம், எங்கள் ப்ரொஃபஷனல் கேமராமேன்களை வச்சு நாங்களே இது பண்ணுறோம், வர்ற ப்ராஃபிட்டில் நம்ம இவ்வளோ இவ்வளோ டீல் பேசிக்கலாம். அவன் ப்ராஃபிட் மட்டும் கிடையாது, கண்டென்ட்டும் அவனே கொடுப்பான். <laughs> இந்த கண்டென்ட் பேசுங்க, அந்த கண்டென்ட் பேசுங்கன்ட்டு. அவன் என்ன பண்ணிட்டான், வேணாம் அப்படின்ட்டு. அப்படி யார் மதன் கோரி வந்துட்டு வேணாம், அந்த டீலிங் வந்து நான் வரல அப்படின்னு. இப்போ இதெல்லாம் என்னென்னா, இது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மியூசிக் ஸ்டார் ஆகலாம், அரசியல் தலைவராகணும். திடீர்னு எமர்ஜ் ஆகிற தலைவர்கள்லாம் எங்கேருந்து வராங்க? எல்லாம் இந்த ஹிடன் சீக்ரெட் சொசைட்டிலேருந்து தான் உருவாக்குறாங்க. சூப்பர் ஸ்டார் பட்டம் எங்கேருந்து கிடைக்குது? எல்லாம் வேணும்னா இப்ளீஸை திருப்திப்படுத்தணும். நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் ஒளிவு மறைவாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பனாக இந்த ஆஸ்கார் அவார்டு இப்போ போன வருஷம் கொடுத்தாங்களே, இந்த கிறிஸ்டியன் பேல் அப்படிங்கிற அந்த டார்க் நைட்டுன்னு ஒரு படம் வந்துச்சு, அதோடைய ஹீரோ அவன் வந்து வாங்கிட்டு சொல்கிறான், thanks for Satan அப்படிங்கிறான். சாத்தானுக்கு நன்றி, நான் நன்றி செலுத்திக் கொள்கிறேன், இந்த அவார்டு சாத்தானுக்கு, சாத்தானால தான் எனக்கு கிடைச்சது. தெளிவாக பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் ரத்தம் குடிக்கிறாங்க, மண்டை ஓட்டில் ரத்தம் குடிக்கிறாங்க, சடங்குகள் செய்கிறாங்க. இருப்பவர் படம் வந்துருக்குல்ல, என்னது வலிமை, என்ன அதில் என்ன இருக்குது, சாத்தானின் அடிமைகள் நாங்கள். ஸ்ட்ரைட்டாக அவன் சொல்கிறான். அவங்கெல்லாம் கொடுத்தனால தான் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு திறமை எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கும். அதை விட நல்லா நடிக்க தெரிஞ்சவங்களாம் இருப்பான். ஆனால் இவன் படம் வந்தால் இவ்வளோ கோடி வசூல் பண்ணணும், அந்த ஒரு போதை அவங்களுக்கு வேணும் அப்படின்னா சாத்தானுக்கு அடிமையாக நீங்கள் வரணும். லூசிஃபர்னு படம், மோகன்லால்து, கமல் என்ன நெருப்புக்கு பிறந்தான், நித்தம் நித்தம் வளர்ந்தான், எல்லாம் நெருப்புக்கு எவன் பிறந்தவன்? குரானை தவிர வேறு எங்கே இருக்குது? அந்த நெருப்பில் பிறந்தவன் பற்றி குரானை தவிர வேறு எங்கே இருக்குது? இப்லீஸு நெருப்புக்கு பிறந்தவன் யார்? எல்லாம் அதான் சாத்தானுக்கு ட்ரிபியூட் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. சாட்டானிக் கோயில்கள் இன்னைக்கு வந்துருச்சுல்ல, ஃப்ரீமேசன் கிளப், இதெல்லாம் என்ன நடக்குது? இங்கே நடக்கக்கூடிய சடங்குகள் எல்லாமே சாத்தானை திருப்திப்படுத்தக்கூடிய. சாத்தானை திருப்திப்படுத்துறதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சும்மா கிடையாது. அது வந்து சிறுவர்களை கொன்று காட்டணும். அதாவது ஒரு காலத்திலையும் இந்த மனித குலத்துக்கு நீங்கள் நல்லதே செய்ய போகிறதில்ல, நான் தான் இந்த மனித குலத்தில் ஆக கேடு கட்டவன் நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும். அதற்காக அவன் சில டெஸ்ட் வைப்பான். என்னன்னா இரக்கமே உங்களை உள்ளத்தில் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் இந்த சிஸ்டத்துக்கு நீங்கள் சர்வீஸ் பண்ண முடியும்.
புரியுதா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு கொடுங்கோல் சட்டத்தை நீங்கள் ஏற்றுறீங்க, அப்போ மனசில் உங்களுக்கு இரக்கம் வருமா இல்லையா? கதறான்ல, 8 வழிச்சாலை போடும்போது காலில் உழுவுறான்ல, பாலில் அடித்து சத்தியம் பண்ணுறான்ல, இப்போ அதெல்லாம் மனசுக்கு உறுத்தணும். உறுத்தவே கூடாதுன்னு என்ன அர்த்தம்? செத்து போயிடணும். அது எப்போ சாகும்னா முதல்ல சாகடிக்கணும். சாகடிக்கிற மாதிரி சில செயல்களை நீங்கள் செஞ்சு நீங்கள் ப்ரூஃப் பண்ணிட்டீங்கன்னா, இப்லீஸுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டா, தம்பி நீயும் நானும் ஒன்று, நீ எப்படி மனித குலத்துக்கு விரோதியோ அதே விரோதி தான் நானும், எனக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது, எனக்கு என்ன கிடைக்கும் இதுதான் எனக்கு கவலை. இந்த டிக்ளரேஷன் நீங்கள் கொடுக்கணும். இந்த கோஸ்ட் ரைடர்னு ஒரு படமும் வரும், அதில் அந்த அக்ரிமெண்ட்டை ஒன்று சைத்தான் இப்லீஸ் வருவான், ஒரு அக்ரிமெண்ட்டே கொண்டு வருவான். கொண்டு வந்துட்டு சொல்லுவான், ரத்தத்தில் சைன் பண்ணுமா, நான் சொல்கிறத கேட்டு நீ நடக்கணும், இல்லைன்னா உனக்கு அப்போ தான் நீ பெரிய ஸ்டார் ஆவ, அப்போ தான் நீ பெரிய உனக்கு புகழ் கிடைக்கும் அப்படிமா. அதுக்கப்புறம் அவன் கையெழுத்து போடுவான், அந்த ரத்தம் அப்படி சொட்டு வச்சு கையெழுத்து போடுவான், அக்ரிமெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு போவான். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் பாருங்க, எதை விற்றும் தமது ஆத்மாக்களை விற்று விட்டார்கள். அது நிஜமாலுமே வித்துருக்கிறானுங்க இவனுங்கெல்லாம். இந்த ஆத்மாவை வித்துடுறது, அந்த வித்துறது தான் என்ன பண்ணுறான், அந்த சிறுவர்களை கொல்றது, இந்த சிறுமிகள் கற்பழிப்பு நம்ம பார்க்குறோம்ல, கற்பழிப்பு வந்து ஒருத்தன் இந்த கஞ்சா போட்டு ஒருத்தன் சுற்றிட்டு இருப்பான், அவனை பிடிச்சி அந்த கற்பழிப்போட லிங்க் பண்ணி இவன் தான் பண்ணமா, அவன் பண்ணுறது இல்லை அது, இதெல்லாம் இவங்க பண்ணுறது. யார்? இந்த ஸ்டார்ஸு, இந்த செலிபிரிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அந்த செலிபிரிட்டிஸ் பண்ணுறது. செலிபிரிட்டிஸ் வீட்டில் நைட்டு சடங்கு நடக்கும், பாடி கொண்டாந்து டிஸ்போஸ் வந்து பண்ணிடுவாங்க. இப்போ இந்த இதுக்கு ஒரு குற்றவாளி வேணும்ல, அதுக்கு ஒரு முட்டாளை கூட்டிகிட்டு வந்து இவன் தண்ணி போதையில இது பண்ணான், அவனுக்கு எப்படி தோணும்? சின்ன அதான் அவங்க கேட்குறாங்களே, அந்த பெண் உரிமை பேசுகிறவங்க கேட்குறாங்களே, சின்ன குழந்தை கூட உங்களுக்கு எப்படி கற்பழிப்பு பண்ண தோணுச்சு? ட்ரெஸ்ஸு பிரச்சனைங்கிறீங்க, ட்ரெஸ்ஸு தான் பிரச்சனை, சின்ன குழந்தை ட்ரெஸ்ஸுமா பிரச்சனைங்குது. எவனுக்காவது உணர்ச்சி வருமா? ஏன்னா கற்பழிப்பு பண்ணுறதுன்னு முடிவு பண்ணியாச்சு, செலக்ட் பண்ணு, ஏன் இதை செலக்ட், பெரிய பொண்ணு செலக்ட் பண்ணிட்டு போயிடலாம்ல, குழந்தைய செலக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல. குற்றம் பண்ணணும்னு நினச்சிட்டவன் பெரிய பொண்ணு கூட பண்ணிட்டு விளைவுகளை சிந்திக்காதவன் தானே இவன். அப்போ என்ன விஷயமே, இதெல்லாம் சடங்குகளுக்காக செய்யப்படுறது. இதுக்குன்னு டார்க் வெப் இருக்குது, டார்க் வெப்சைட்டுன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் இந்த குற்றங்கள்லாம் செஞ்சு நீங்கள் அனுப்பணும், வீடியோ அனுப்பணும். அந்த வீடியோலாம் அனுப்புனா அவன் வந்து அங்கீகாரம் பண்ணால் அப்போ வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ நீங்கள் நேஷ்னல் டீமில் செலக்ட் ஆவீங்க பிளேயராக. அது வரையும் நீங்கள் எத்தனை சிக்ஸ் அடிச்சிங்கனாலும் உங்களுக்கு என்ன ஆகும், உங்களெல்லாம் வந்து செலக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு செலெக்ஷன் விரக்தி ஆவான், ஃப்ரஸ்ட்ரேட் ஆவான். எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது ஆனால் செலக்ட் பண்ண மாட்டேங்கிறான், நான் இவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடுறேன், எனக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ அங்கீகாரம் எங்கே கிடைக்கும்னா நீ தரம் தாழ்ந்தோன்னு. அப்போ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அஜெண்டாவுக்கு சார்பாகவே பேசுவாங்க. நாங்கள் குத்திக்கிட்டோம், நீங்கள் குத்திக்கிட்டீங்களா, இவங்கெல்லாம் பேசுவாங்க. புரியுதா? அவன் அறிவுபூர்வமாக பேசவே மாட்டான். அவனுக்கு சர்க்குலரு இந்த இந்த இத்தனை செஞ்சுரி போட்டவர் குத்திக்கிட்டார், இத்தனை சூப்பர் ஹிட் கொடுத்தவர் குத்திக்கிட்டார், இத்தனை கோல் போட்டவர் குத்திக்கிட்டார், இவ்வளோ பெரிய அரசியல் தலைவர் குத்திக்கிட்டார், நீங்களும் குத்திக்கிங்க அப்படின்னு இவன் பட்டக்ஸ் காமிச்சிட்டு ரெடியாக இருப்பான். குத்துங்க சம்மா குத்துங்க. இதுதான், இது இல்லாம தான் அஜெண்டா போகணும். இவன் பார்ப்பான், எல்லாரும் குத்த சொல்கிறாங்க, நாமளும் குத்திக்குவோம். இதுதான் நடக்குது. அதே சொந்தமாக பேசுகிறான் எவனா பேசுவான் பாருங்க, அவன் படமெல்லாம் இப்போ சிம்பு வந்து அவனுக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்தணுமோ அசிங்கப்படுத்துவாங்க, அவனை கோமாளி பண்ணுவாங்க. நல்லா பணம் போட்டு எடுத்த படத்தை புஷ்ஷுன்னு ஃபஸ்ட்டு நாளே ரிவ்யூ போட்டுருவான். அமீர் கான் ஒரு மாதிரியாக போனான், உடனே அவனுக்கு ஒரு ரிவ்யூ ஒன்று கொடுத்தாங்க. எது ஒரு தக்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் காசு போட்டு ஒரு படம் எடுத்தான். அவன் ஃபுல்லாக போட்டு எடுத்தான். எடுத்த உடனே வச்சாங்க ஒரு சமாதி அவனுக்கு. படம் ரிலீஸ் ஆகுது 5 மணி ரிலீஸ் ஆகி நைட் 3 மணிக்கே ரிவ்யூ போட்டு விட்டான். ஓ மொக்க அப்படின்ட்டான், இது வேஸ்ட் அப்படின்னா. ரிவ்யூவர் எல்லாரும் ஒரே மாதிரி பேசுவான், படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை, படம் நல்லா இல்லை. அடுத்த நாள் வசூல் ஊற்றி மூடிக்கும். என்ன அவனுடைய அந்த புகழ் வந்து ஒரே நாளில் டவுன் ஆயிரும். அடுத்து இப்போ என்ன பண்ணான், இப்போ இப்படிங்கிறான். இப்போ ஆடு வந்து வருது, இப்படி ஒரு கண்ணை வச்சுட்டு இப்படிங்கிறான். இப்போ வந்து அமீர் கான் படம் நல்லா ஓடும். இதுதான் அவனுக்கு அல்லு அர்ஜுன் அவன் சொல்கிறான், நான் 666 என்னுடைய ஃபேவரட் நம்பர், எல்லா வண்டிக்கும் நான் இதை பண்ணுறேன், I love டெவில்ங்கிறான். அவன் சொல்கிறான் I love devil. இன்னைக்கு நம்ம வந்து சொல்கிறோம் மேல்தட்டு வர்க்கம் கொடூரமாக நடந்தது. கொடூரமாக நடந்ததுனால தான் அவங்க மேல்தட்டு வர்க்கமாக இருக்காங்க. தங்களுடைய மனசாட்சியை அவங்க வந்து தூக்கி கொடுக்கணும். கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நடக்கும். இந்த கொடூர டீலிங்கு இறுதி காலகட்டத்தில் நடக்க போது அல்லாஹ் சொல்கிறான். இவனை விட்டுட்டு ஏன்டா அதான் சொல்கிறான், உங்களுக்கும் இப்லீஸுக்கும் பஞ்சாயத்து என்ன, உங்கள் ஸ்டோரி என்ன, உங்கள் வரலாறு என்ன, அதையெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் இவன் கூட டையை போட்டு சுற்றுறீங்க, இவனை திருப்திப்படுத்துறீங்க, மறுமை மறுக்கிறீங்க, இவனை பற்றி நீங்கள் இது பண்ண மாட்டீங்களா? எத்துணை மோசமான மாற்றை இந்த கொடுமையாளர்கள் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு நன்றி செலுத்தணும், நீங்கள் யாருக்கிட்ட நன்றி செலுத்துறீங்க? உங்களை செலக்ட் பண்ணதுக்கு நீங்கள் எனக்கு தான் விசுவாசமாக இருக்கணும். செலக்ட் பண்ண வேணான்னு சொன்ன நாய் இவன், இவனுக்கு இல்லடா நீங்கள் என்ன ஆல்டர்னேட் எடுத்திருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிறான்ல. எப்படி எங்கே போக வேண்டிய கூட்டம் நீங்கள் எங்கே போயிட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நாம் வானங்களையும் பூமியையும் படைத்த போது அவர்களை அழைக்கவில்லை, ஏன் அவர்களை படைக்கும் போது கூட அவர்களை கூட்டு சேர்க்கவில்லை? வழிகெடுப்பவர்களை உதவியாளர்களாக ஆக்கிக் கொள்வது என் நியதியில். இதெல்லாம் அவுலியாக்களுக்கு ஃபிட் பண்ணிருந்தோம். இந்த இந்த வசனங்கள்லாம் எங்க ஃபிட் ஆகுது? இந்த தீய சக்திகள் இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இப்லீஸு இந்த ஃப்ரீமேசன், இந்த சீக்கிரட் சொசைட்டி இவங்ககிட்டலாம் என்னவா தன்னைய சொல்லிக்கிறான். என்ன அவன் தான் காலங்காலமாக உயிரோடு இருக்கிறான்ல, அதை வச்சுட்டு அவன் என்ன சொல்கிறான், இவ்வளோ நீண்ட ஆயுள் கொடுக்கப்படும், நான் தான் கடவுளுங்கிறான் அவன்.
அவனுங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறானுங்கன்னா, கடவுள் தான் உண்மையான கடவுளை இப்லீஸ் தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அங்கே அவன் வந்து பொய் சொல்கிறான். அதுதான் அல்லாஹ் இங்கே விளக்குறான். அடே இவன் கடவுள்லாம் கிடையாதுடா, இந்த நாயை நான் தான் செஞ்சேன். அல்லாஹ் அதான் சொல்கிறான், நாம் வானங்களையும் பூமியையும் படைத்த போது அவர்களை அழைக்கவில்லை. நானும் இவங்க நம்ம கூட இருந்து ஹெல்ப் பண்ண மாதிரி இவனுங்க இங்கே இன்னைக்கு வந்து உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் அவர்களை படைக்கும் போது கூட அவர்களை கூட்டு சேர்க்கவில்லை? வழிகெடுப்பவர்களை உதவியாளர்களாக ஆக்கிக் கொள்வது என் நியதி அல்ல. இந்த வழிகெடுக்கக்கூடிய கூட்டத்தையா நான் வந்து எனக்கு ஹெல்ப்பர்களாக நான் ஆக்கிக்குவேன் அப்படின்னு. ஆனால் இதுலேருந்து அவன் என்ன சொல்லிக்கிறான்னு புரியுது. இப்படி தான் தன்னை அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது நமக்கு வந்து இதுலேருந்து புரியுது. என்னுடன் இணையானவர்கள் என்று நீங்கள் கருதி கொண்டிருந்தவர்களை இப்போது அலையுங்கள் என்று இவர்களின் இறைவன் இவர்களிடம் கூறும் நாளில் இவர்கள் என்ன செய்வார்கள்? இவர்கள் அவர்களை அழைப்பார்கள், ஆயினும் அவர்கள் இவர்களுக்கு உதவி செய்ய வரமாட்டார்கள். மேலும் நாம் அவர்களுக்கிடையே ஒரு அழிவு படுகுழியை அமைத்து விடுவோம். இப்போ இந்த அல்லாவுக்கு மாற்றாக இவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்கல்ல, இந்த கூட்டத்தை வந்து இவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டு இருப்பாங்க. எப்படி இவங்க நம்மளை டிஃபெண்ட் பண்ணி விட்டுருவாங்க? ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சாலிடாக இருக்கிறதுனால தான் வழிகாட்டில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ இந்த அல்லாவுக்கு இணையாக நினைச்சிட்டு இருந்தவங்க என்னன்னா, அல்லாவுடைய கட்டளைக்கு இணையாக நினைச்சுக்கோங்க. அல்லாவுக்கு இணைன்னா அல்லாவுக்கு இணைன்னு எவனுமே நினைக்கிறதில்ல. ஃபர்ஸ்ட் கிறிஸ்தவர்கள் கூட என்ன சொல்றாங்க, அல்லாவுக்கு மகன் தான் சொல்றாங்க. அல்லாவுக்கு ஈக்குவல்னு எவனுமே எந்த மடையனும் பேசுறது இல்லை. அல்லாவுக்கு ஈக்குவாலிட்டி இருக்குன்னு எவனுமே பேசுறது இல்லை. அல்லாவுக்கு இணைன்னா அல்லாவுடைய கட்டளைகளுக்கு இணையாக, யாருடைய கட்டளையை நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்களோ அவர்களை நீங்கள் இணை கடவுள்களாக ஏற்படுத்திக்கிட்டீங்க. அந்த இணை கடவுள்களாக யாரெல்லாம் இருக்கலாம்? ஒரு அரசியல் தலைவனாகவும் இருக்கலாம், இப்லீஸ் நேரடியாகவும் இருக்கலாம், அவனுடைய வாரிசுகளாகவும் இருக்கலாம், சிலைகளாகவும் இருக்கலாம், மத குருமார்களாகவும் இருக்கலாம். இவங்க எல்லாருமே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்வதை நமக்கு தூண்டுவாங்க. அதுக்கு எதிராக நமக்கு நியாயம் கற்றுக் கொடுப்பாங்க. நாம ஏன் மாறு செய்கிறோம்னா அதுக்கு பின்னாடி இந்தந்த நியாயமான காரணங்கள் இருக்கு. இந்த காரணங்களை வச்சு நாம அல்லாஹ்கிட்ட வாதாடி நாம காம்ப்ரமைஸ் ஆயிக்கலாம்னு சொல்லிட்டு முஸ்லீம்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுமைனே ஒன்று கிடையாது, நீ கான்ஃபிடென்ட்டாக இரும்பாங்க. நம்மக்கிட்ட உலகத்தை படைச்ச கடவுளே நம்மக்கிட்ட தான் சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இப்லீஸுக்கு பின்னாடி இருக்கிறவங்க கான்ஃபிடென்ட்டாக சுற்றுவாங்க. இப்போ இது எல்லாருமே அங்கே வந்து மறுமையில் நிற்கும் போது அல்லாஹ் வந்து கூப்பிடுவான், எங்கே உங்கள் கடவுள்கள், உங்கள் நீங்கள் சப்போர்ட்டர்ஸ் இருந்தாங்களா அவங்கள கூப்பிடுங்க அப்படிங்கும்போது அவங்க வருவாங்க. இவங்க பதில் அப்படியும். அப்போ தான் நம்ம நினைச்சு ரொம்ப ரொம்ப பெருசாக நினச்சி ஒருத்தனை கூட்டிகிட்டு போனால் அவங்க சரண்டரானா எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு பிரச்சனைக்கு போகிறோம், இர்ரா என் நண்பன் வந்தால் உங்களெல்லாம் என்ன பண்ணுறான்னு பாருங்கிறான். நேராக வந்தவன அண்ணா தெரியாமல் பண்ணிட்டேன்னு அவன் சொல்கிறான், சரண்டர் ஆகிட்டான். பின்ன அண்ணா உன்னையே நம்பி இவங்கிட்ட நான் வாயை விட்டு கடைசியாக பஞ்சர் ஆகி போச்சு, இப்படி மானக்கேடு. அது அதை விட அசிங்கம். அது இவனே போய் செருப்படி வாங்கிட்டு வந்தானா பிரச்சனை இல்லை, நான் யார் தெரியுமான்னு சொல்லி போய் அவனை கூட்டிகிட்டு வந்து அவனை இவனை செருப்படி வாங்க வச்சா எப்படி இருக்கும்? இந்த சீன் நடக்கும். இங்கே யாரெல்லாம் காப்பாற்றுவாங்கன்னு நினச்சவங்களோ அவங்க போகிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், குற்றம் மேலும் நாம் அவர்களுக்கிடையே ஒரு அழிவு பழிகுடையை ஏற்படுத்தும். இவங்க கேட்பாங்க, வருவாங்க, அவங்க வந்து நிற்பாங்க, காப்பாற்றுவாங்க. திடீர்னு ஒரு படுகுழி இவங்க வருவோம், அந்த பக்கம் இழுத்து அவங்க கண்ணு முன்னாடி காமிச்சு அப்படி இழுத்துட்டு போயிடுவான். டே டே டேம்மா அவங்கள இழுத்துட்டு போவான். அவங்கள இழுத்து அவங்கள நரகத்தில் தள்ளும்போது இவன் என்ன நினச்சிக்குவான், அவங்களுக்கே இந்த சுளுக்குன்னா நமக்கு என்ன சுளுக்கு உழுவு போகுது அப்படின்னு நினச்சிக்குவான். அப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் விலகிக்குவாங்க. குற்றவாளிகள் அனைவரும் அந்நாளில் நரக நெருப்பை காண்பார்கள், அதில் தாம் விழவிருக்கிறோம் என்று புரிந்து கொள்வார்கள். அவன் விழுந்தா இவன் புரிஞ்சுக்குவான்ல, இவன் யாரன் பெருசா நம்பினானோ அவனுக்கே சுளுக்கு விழுந்துன்னா இவன் எவ்வளோ நம்புவான். அதிலிருந்து தப்புவதற்கான எந்த புகலிடத்தையும் அவர்கள் காண மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், நாம் இந்த குரானில் மக்களுக்கு பற்பல உதாரணங்களை கூறி விதவிதமாக விளக்கியுள்ளோம். ஆயினும் மனிதன் அதிகம் தர்க்கம் செய்பவனாக இருக்கிறான். ஒருத்தன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தூய்மையான உள்ளத்தோட உண்மையை விளங்கணுங்கிற எண்ணத்தோட குரானை எடுத்து படித்தா அவனுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதை யாருமே செய்கிறதில்ல, எந்த ஜமாத்தும் செய்கிறதில்ல, எந்த சயின்டிஸ்ட்டும் செய்கிறதில்ல, எந்த நாத்திகவாதியும் செய்கிறதில்ல, எந்த மாற்று மதத்தை சேர்ந்தவர்களும் செய்கிறதில்ல. இதுதான் பிரச்சனையே. இதில் இந்த குற்றம் வந்து எல்லாருமே செய்கிறாங்க. அதனால தான் ட்ராப் எங்கே குரான் தான். ட்ராப் எல்லாம் எங்கே வச்சுருக்கான்? குரானில் தான் வச்சுருக்கான். அதனால இன்றைக்கி நம்ம அடிச்சுக்கிறதெல்லாம் பாருங்கள், ஹதீஸில் டிபேட் பண்ணிருக்கோம், குரானில் கோட்டை விட்டுட்டு குரானுடைய விளக்கமே கிடையாது. குரானை வச்சு பயான் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். குரான் தப்சீர் பண்ண சொல்லுங்க பாருங்க, மாட்டிக்குவாங்க. அவங்க தப்சீர் பார்த்தீங்கன்னா அவங்கள இங்கே போய் அங்கே போய் எங்கே போயிட்டுருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களாலே கான்ஃபிடென்ஸாக குரான் தப்சீர்லாம் பண்ண முடியும். ஒரு டாபிக் கொடுத்தா தான் அவங்களால பேசவே முடியும். ஒரு சப்ஜெக்ட் கொடுத்து ஷியாக்களை பற்றி பேச சொல்லுங்க பேசிடுவாங்க, மணிக்கணக்காக பேசுவாங்க, அது பண்ணுவாங்க. குரானை கொடுத்து குரானை அப்படியே கோர்வே எடுத்துகிட்டு வந்து குரானை ரிப்பீட்டட் தப்சீர் பண்ண சொல்லுங்க, பண்ண முடியும். சலிச்சிரும், அவங்களால பண்ண முடியும். 28 வாட்டி குரான் தப்சீர் பண்ணுறார் யார்? இஸ்ரார் அஹமது. அவருக்கு சலிக்கவே சலிக்க 28 தப்சீரும் 28 மாதிரி இருக்கும். அந்த டைமில் பண்ணும்போது ஒரு அப்டேட் கிடைக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடுதல் அப்டேட் பண்ணிக்குவார். அந்த அந்த அவ்வளோ இதாக இருப்பாங்க, ஸ்கில்லாக இருப்பாங்க. இந்த ஆயத்துக்கு இந்த ஆயத்து விளக்கம், இந்த ஆயத்தில் இப்படி, அதெல்லாம் அவங்க ரிலேட் பண்ணி பேசுவாங்க. அப்போ அதை தான் குரானில் டேலண்ட் இருக்கும் நல்லா, அதுதான் சொல்கிறோம். மாதிரி இறுதி காலகட்டத்தில் விளக்கம் எங்கே தேடணுங்கிறான் நல்லா, குரானில் தேடுங்க. நீங்கள் வந்து ஹதீஸ்லேயோ ஒரு மசாயில்லையோ இல்லை உங்களுடைய மற்ற ஒரு ஃபிர்கா சார்ந்த அந்த பேச்சுக்கள்லையோ நீங்கள் தேடாதீங்க, குரானில் தேடுங்க. ஆம், இந்த குரானில் மக்களுக்கு மனிதர்களில் பல வெரைட்டி பண்ண சொன்னல, கொள்கை ஃபாலோ பண்ணுறவனும் இருப்பான், மனிதர்களை ஃபாலோ பண்ணுறவன் இருப்பான், அறிவில் குறைந்தவன் இருப்பான், அறிவில் சிறந்தவன் இருப்பான். எல்லாருக்கும் குரானில் சாப்பாடு இருக்குது. குரானில் எல்லா வசனங்களும் எல்லாருக்கும் அட்ராக்ட் பண்ணாது, புரியுதா? எல்லா வசனங்களுக்கும் எல்லாருக்குமே அட்ராக்ட் பண்ணாது. நமக்குன்னு வர்ற வசனங்கள் வரும்போது நம்ம உள்ளம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அது வரைக்கும் நம்ம கடந்து போய்கிட்டே இருக்கணும். அந்தந்த இடங்கள்ல நமக்கு வந்து எல்லாம் அந்த அந்த இந்த கேம் விளையாடும்போது அங்கங்கே ஒரு பவர் இருக்கும்ல, ஒரு டப்பாவை தட்டினோம்னா டபக்குன்ட்டு ஒரு பவர் கிடைக்கும். அந்த பவர் கிடைச்சோன்னா அப்படி பூஸ்ட் ஆகும். அந்த மாதிரி பூஸ்ட் பாயிண்ட் குரானில் அங்கங்கே இருக்கும். அது எந்த வசனம் நான் அப்படியே ஆட் பண்ணேன், ஏன்னா நாம் என்ன மெட்டீரியல்னு தெரிஞ்சால் தான் அந்த வசனம் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். அதனால் பார்த்தீங்கன்னா குரானில் வந்து பார்த்தீங்கன்னா சில வசனங்கள் படிக்கும்போது சிலருக்கு வந்து கொட்டாய் வரும், அப்படிமா அப்படிமா.